சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். இச்சித்தரின் பூர்வீகம் மற்றும் பின்னணி பற்றி தகவல் எதுவும் தெரிய வரவில்லை. இவரது பெயர் மட்டும் தட்சிணாமூர்த்தி என்று கூறுகிறார்கள். எங்கிருந்தோ புறப்பட்டு வந்த இச்சித்தர் புதுவைக்கு வந்ததும் அதனை அடுத்த பள்ளித்தென்னல் என்னும் ஊரை அடைந்திருக்கிறார். பசியோடு களைத்து போய் அக்கிராமத்து மணியக்காரர் லக்ஷ்மி நாராயண ரெட்டியார் என்பவர் வீட்டு திண்ணையில் படுத்து விட்டார். தம் வீட்டு திண்ணையில் அடியார் ஒருவர் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவரை அணுகி இருக்கிறார் ரெட்டியார். பின்னர் அவர் மூலம் வரதராஜ கவுண்டர் என்பவரது அறிமுகம் சித்தருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இச்சித்தரின் அறிவாற்றலும் ஆன்மீக ஆற்றலும் வெளிப்படும் விதத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. சேமங்கலம் சுவாமிகள் என்பவர் யாரை கண்டாலும் அவரை வம்புக்கிழுத்து தர்க்கம் செய்வது வழக்கம். வழக்கம் மட்டுமல்ல, அவரது சுபாவமே அப்படிதான். ஒரு நாள் வரதராஜ கவுண்டரின் வீட்டுக்கு அடுத்த வீட்டில் இருக்கும் தமது சீடனை காண வந்தார் சேமமங்கல சுவாமிகள். எங்கே அவர் நம் சித்தர் தட்சிணாமூர்த்தியை கண்டால் தர்க்கத்திற்கு அழைப்பாரோ, என்னவாகுமோ, இதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது என்று நினைத்து அதை தவிர்க்க வேண்டி சித்தர் பெருமானை வாருங்கள் கோயிலுக்கு போய்விட்டு வரலாம் என்று அழைத்தார் ரெட்டியார். அவரது உள்ளத்தில் எழுந்த கவலையையும் முகக்குறிப்பையும் புரிந்து கொண்ட சித்தர் பெருமானோ, கவலை வேண்டாம், நீ நினைப்பது போல் எப்படியும் சேமங்கலம் சுவாமிகள் இங்கு வரத்தான் போகிறார். அவர் என்னிடம் கேள்விகள் கேட்கத்தான் போகிறார். இதனால் உமக்கு ஒன்றும் பிரச்சனை ஏற்படாது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சேமமங்கலம் சுவாமிகள் அங்கு வந்துவிட்டார். மிகப்பெரிய சரீரம், மொட்டை தலை, காதுகளில் குண்டலங்கள், பார்ப்பதற்கு ஒரு பீடாதிபதியை போன்று காட்சியளித்தார். சித்தரை பார்த்து அவர், உமக்கு எந்த ஊர் என்றார். அதற்கு சித்தர், நீயும் நானும் ஒரே ஊரிலிருந்துதான் புறப்பட்டோம், ஏன் உனக்கு தெரியாதா என்று கேட்டார். இதை கேட்டு ஆணவம் அதிகரிக்க சேமங்கலம் சுவாமிகள் சித்தரிடம் சரமாரியாக கேள்விகள் கேட்டார். அனைத்து கேள்விகளுக்கும் அமைதியாக பதில் சொன்னார் நம் சித்தர் பெருமான். காவி எதற்காக?
உலகோருக்காக. திருவோடு எதற்காக? உடலுக்காகவும் உயிருக்காகவும். உயிர் எதற்காக? ஸ்தூலத்திற்காக. ஸ்தூலம் எதற்காக? சூக்ஷ்மத்திற்காக. சூக்ஷ்மம் எதற்காக? காரணத்திற்காக. காரணம் எதற்காக? மகா காரணத்திற்காக. மகா காரணம் எதற்காக? துரியத்தை பற்றி. துரியம் எதற்காக? துரியாதீதம் பற்றி. சேமங்கலம் சுவாமிகள் கேள்விகளில் ஆணவத்தை அறிகுறிகள்தான் தென்பட்டதே தவிர அடக்கத்தின் அறிகுறியோ அன்றி அருளாற்றலின் சாயலோ அதில் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட தட்சிணாமூர்த்தி சித்தர் அவரது ஆணவத்தை அடக்க வேண்டி யாரிடம் என்ன கேட்பது என்று புரியாமல், உம் மனதிற்கு பட்டதை எல்லாம் நீர் கேட்கிறீர், உம்மாலேயே உம்மை புரிந்து கொள்ள முடியவில்லை. உம்மை அறியாது ஆணவத்தோடு கேள்விகள் கேட்டதற்காக உமது ஆயுள் குறையட்டும், வெகு விரைவில் நீர் உண்மையை உணர்வீர் என்று சொல்லிவிட்டு அருகிலிருந்த ரெட்டியாரை பார்த்து, வா கோயிலுக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டார். சித்தர் பெருமான் எங்கு சென்றார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. சீடர்கள் குழம்பினர், மனக்கலக்கம் கொண்டனர். சித்தரை வம்பு கிழுத்த சேமமங்கலம் சுவாமிகளை பாரிச வாய்வு தாக்கியது. அது சித்தரிடம் தாம் ஆணவத்துடன் நடந்து கொண்டதன் விளைவு என்பதை உணர்ந்து கொண்ட அவர் சித்தர் பெருமானிடம் மானசீகமாக மன்னிப்பு வேண்டினார். மூன்று மாதங்கள் கழிந்து மீண்டும் அங்கு திரும்பி வந்த சித்தரை கண்டதும் ரெட்டியாருக்கும் மற்றவர்களுக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆனந்த கண்ணீரோடு அவரை வரவேற்றனர் அங்கிருந்தோர். சேமமங்கலம் சுவாமிகளின் மனமாற்றத்தைக் கண்டு அவரின் உடலை சித்தர் அன்புடன் தொட்டு ஸ்பரிசித்த அக்கணமே அவருடைய பாரிசவாயு நோய் குணமானது. சுவாமிகள் சித்தரின் கால்களில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டு கொண்டார். சித்தரும் அவரை மன்னித்து தம்முடைய சீடர்களுள் ஒருவராக ஏற்றுக்கொண்டார். இச்சித்தரிடம் ஒரு விசேஷ குணம் என்னவென்றால், வீட்டிற்குள் இருந்தபடியே வெளியிடங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளை எல்லாம் நேர்முக வர்ணனை போல் அப்படியே நிகழ்ச்சிகளாகவும் மனதின் எண்ண ஓட்டங்களையும் எடுத்துரைப்பார். மிகவும் துல்லியமாக கூறும் வல்லமை பெற்றவர்.
ஞானிகள் எங்கு எது நடந்தாலும் அதை பார்த்து கொண்டிருப்பார்கள். முக்கால நிகழ்ச்சிகளையும் அறிவார்கள். ஒரு முறை வேலூரில் அடியவர் ஒருவரின் வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்திருந்தனர். சித்தருடன் சேர்ந்து உட்கார்ந்து அடியவர் உணவு உண்ணத் தொடங்கியதும் அந்த அடியவரின் மனைவி, இந்த சாமியார் என்ன ஜாதியோ என்ன இனமோ, எங்கெல்லாமோ பிச்சை எடுத்து உண்ணும் இவருடன் உட்கார்ந்து நம் கணவர் சாப்பிடுகிறாரே என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டு அப்பெண்மணி உணவு பரிமாறியதைக் கண்டு அவர் மனதில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்ட சித்தர் மனதிற்குள் சிரித்து கொண்டார். அவருடைய சிரிப்புக்கான காரணத்தை அந்த அடியவர் வினவிய போது தாம் சிரித்ததற்கான காரணத்தை கூறிய சித்தர், அந்த அடியவரின் மனைவி தம் மனதில் எண்ணியதை அப்படியே ஒன்று விடாமல் கூற அதை அருகிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த அப்பெண்மணி மனம் வருந்தி சித்தரின் கால்களில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி வேண்டினாள். ஒரு சமயம் பள்ளி தென்னங்கிராமத்தில் இருந்த பக்தர் தம்பதியினர் வீட்டில் உணவு உண்ண சென்றபோது அவர்களுக்கு குழந்தையில்லா துயரை அறிந்து அவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்க அருள் புரிந்திருக்கிறார் சித்தர் பெருமான். அதேபோல் ஒரு நாள் வெளியே சென்றிருந்த சித்தர் திடுமென்று வரதராஜ கவுண்டர் வீட்டிற்கு சென்றார். தாம் பிச்சை எடுத்து வந்த உணவை உருண்டைகளாக உருட்டி அவற்றை கவுண்டருக்கும் அவருடைய மனைவிக்கும் தந்து அவர்கள் இருவரும் ஜீவன் முக்த வாழ்வை பெற வாழ்த்தினார். சித்தரின் அந்த செயலை கண்டு ஒன்றும் புரியாமல் திகைத்து போன அவர்கள் சித்தரிடம் அது பற்றி கேட்க, சித்தர் விரைவில் தம் பணி முடிந்து இந்த இடத்திற்கு திரும்ப செல்ல வேண்டி இருப்பதை அவர்களுக்கு தெரிவித்து, என் உடற்கூட்டில் இருந்து ஆன்மா பிரியும் போது ஒரு வகை நாத ஒலி கேட்கும், அதுவே என் முக்திக்கான அறிவிப்பு என்றார். அது கேட்டு அனைவரும் மனம் கலங்கினர். அவருடைய இறுதி சடங்கிற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினர். ஒரு நாள் காலை சித்தர் கவுண்டர் வீட்டில் வேலை பார்க்கும் ஆதிமூலம் என்னும் சிறுவனை அழைத்து, தம்பி, எனக்கு நூற்றி எட்டு குடம் தண்ணீர் இறைத்து ஊற்றுகிறாயா என்று கேட்க, அச்சிறுவனும் அவர் எதற்காக இப்படி கேட்கிறார் என்பது புரியாமல் வெகு சந்தோஷமாக தலையாட்டிவிட்டு ஓடிப்போய் நூற்றி எட்டு குடங்கள் தண்ணீர் கொண்டு வந்து சித்தரை நீரால் அபிஷேகித்தான். கவுண்டர் பக்கத்தில் இருந்தார்.
நீராடல் முடிந்ததும் சித்தர் பகல் பனிரெண்டரை மணிக்கு உணவு உண்டார். அதன் பின் தவத்தில் ஆழ்ந்தார். எண்ணங்கள் அற்ற நிலைக்கு வந்தார். நேரமாகிக் கொண்டிருந்தது. கவுண்டர் அப்படியே நின்ற வண்ணம் இருந்தார். சித்தர் கண் திறக்கவில்லை. சித்தரின் இதய கமலத்தில் இருந்து ஒரு நாத ஒளி கிளம்பியது. சித்தர் முன்பு சொன்னது கவுண்டருக்கு இப்பொழுது நினைவுக்கு வர சித்தர் முக்தி அடையப் போகும் நேரம் வந்துவிட்டதை உணர்ந்தார். சித்தரின் ஆன்மா பரம்பொருளை தேடிச் சென்றது. அவர் விதேக முக்தி அடைந்தார். ஊர் மக்கள் கூடினர். சித்தர் முக்தி நிலை அடைந்ததை உறுதிப்படுத்தி கொண்ட கவுண்டர் சித்தரின் சமாதிக்கான வேலைகளில் இறங்கினார். ரதம் தயாரானது. அதில் சித்தரின் திருமேனி அமர்ந்த நிலையில் வைக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு சென்ற வேளையில் மகான் மறைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு கிராமத்தில் மாடு மேய்த்து கொண்டிருந்த செங்கேணி என்னும் சிறுவன் அழுது புலம்பி கொண்டு ஓடி வந்தான். அவனுக்கு சித்தர் அடிக்கடி உணவு தருவது வழக்கம். அந்த அன்பின் அடிப்படையில் சித்தரின் மீது கொண்ட பெரும் பாசத்தால் மனங்கலங்கி பதறி அடித்து ஓடி வந்த சிறுவன் ரதத்தின் அருகே சென்று, ஐயா போய்விட்டீர்களா? என்னிடம் சொல்லாமல் போய்விட்டீர்களா என்று கண்களில் நீர் பெருக கதறினான். ரதத்தில் இருந்த சித்தர் திடீரென்று கண் திறந்து முகத்தை திருப்பி சிறுவனை நன்றாக பார்த்தார். சிரித்தார். புறப்படுகிறேன் தம்பி என்று அவனிடம் விடை பெற்று கொண்டார். அக்கணம் திரும்பவும் பழையபடி சமாதி நிலைக்கு சென்றார். கூட்டத்தில் இருந்த மக்கள் அனைவரும் இந்த திருக்காட்சியினை கண்ணாரக் கண்டனர். எங்குமே நடக்காத ஒன்று இது என்று பேசிக்கொண்டனர். தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை ஏழாம் தேதி சௌமிய வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு விதேக முக்தி அடைந்தார் என்று கூறப்படுகிறது. அவர் சமாதி அடைந்த ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒவ்வொரு வருடமும் குரு பூஜை மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. தட்சிணாமூர்த்தி சித்தரின் ஜீவசமாதி புதுவையில் இருந்து விழுப்புரம் செல்லும் சாலையில் உள்ள பள்ளித்தென்னல் என்னும் கிராமத்திற்கு அருகே உள்ள ஐயனார் கோயிலுக்கு வலப்புறம் உள்ள குளக்கரையின் வடக்கு பக்கம் காணப்படுகிறது.
ஒரு கீற்று கொட்டகை, அதுதான் சமாதி கோயில். அக்கோயிலின் உள்ளே இருக்கும் பீடத்தின் மீது இச்சித்தரின் அமர்ந்த நிலையில் காணப்படும் சிலை ஒன்று நிறுவப்பட்டு அதன் கீழே திருவோடு ஒன்றும் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.